வரப்பே தலையாணி ஓ வாய்க்காலே பஞ்சுமெத்தே.
கேட்க இருப்பது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கும் கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.
எப்பா என்ன பெரிய கொலை எட்வினு!
இவ்வளோ கண்ணு பட்டாலே போதும், அடுத்த கொலை நீ எப்படி தான் வரப்போகுதுன்னு தெரியல.
ரொம்ப புலம்பாத. கொலை வந்து நல்ல வாளிப்பா அப்படியே திராணிப்பா இருக்கு காயெல்லாம். எங்க இருந்து எடுத்துட்டு போற நீ? நீ தோட்டமும் போடலையே.
இது நம்ம பக்கத்து வீட்டில் உள்ள என்ன போட்டிருக்காங்க இல்லையா, அவங்க தோட்டத்திலேருந்து எடுத்துகிட்டு போகிறேன். கிட்டத்தட்ட ஒரு அறுபது கொலை நின்று நேத்தையை கொண்டு சந்தையில் கொடுத்தேன். இன்னை பார்த்து ஒரு நூறு கொலை வெட்டி வச்சிருக்காரு. இதை கொண்டு இனி சந்தையில் கொண்டு கொடுத்துட்டு போனோம்.
இருந்தாலும் இந்த காலத்துல இப்படிப்பட்ட கொலைனா ஆச்சரியம்தான் எட்வினு.
நீ ஒன்று கண்ணொன்று போடாத. ஆனால் அவர் வந்து பராமரிப்பு முறை வந்து முக்கியத்துவம் கொடுத்தனால தான் வந்து இந்த கொலை வந்து இவ்வளோ கிலோவும் இவ்வளோ திராணிப்பாக வளர்ந்துருக்கு.
நேந்திரம் வாழைப்பழம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு உரித்தான ஒரு வாழைப்பழம். அழகா பயிர் செஞ்சிருக்காரு. இவர்கிட்ட கொஞ்சம் விஷயங்கள் கேட்கலாமே. அது யாரு, எங்க உள்ள விவசாயி?
கண்டிப்பாக கேட்கலாம் கண்ணம்மா. இன்னைக்கு இரவு ஏழு முப்பதுக்கு நம்முடைய கிசான் வாணி நிகழ்ச்சியில் வந்து நேந்திரன் வாழை சாகுபடியும் பராமரிப்பு முறையும் குறித்து முதப்பங்கோடு டி எட்வின் ராஜா அவங்க வந்து பேசுகிறத கேளு கண்ணம்மா.
பாத்தியா எட்வின், நம்ம குமரி பண்பலையில எத்தனை விஷயங்களை கேட்கலாம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, நீங்கள் விவசாயத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது உங்களுக்கு எத்தனை வருடத்தை அனுபவம் இருக்குன்னு சொல்லலாம்?
நான் இப்போ ஒரு பத்து வருஷமாக விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன்.
கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுகள் வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
உங்களுக்கு எத்தனை வயதாகுது?
எனக்கு இப்போ நாற்பது ஆகுது.
எதுவரை படிச்சிருக்கீங்க?
நான் டிகிரி முடிச்சிருக்கேன்.
ம்
முன்னாடி தேனி பெட்டி வச்சுருந்தேன், இப்போவும் தேனி பெட்டி வச்சுருக்கிறேன்.
ம்
அதுக்கு கூட வாழையும் விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓ, தேன்பெட்டியும் வச்சுருக்கீங்க, அதே போல் வந்து வாழையும் வச்சுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
தேன் பெட்டியை பொறுத்தவரை பார்க்கும்போது எத்தனை கூடு வச்சுருக்கீங்க?
தேனி பெட்டியில் நான் ஒரு முந்நூறு கூடு வச்சுருக்கேன் இப்போ.
ஓ, முந்நூறு கூடு வச்சுருக்கீங்க.
ஆமாம்.
அதே இது பார்க்கும்போது வாழையை பொறுத்தவரை பார்க்கும்போது எந்த மாதிரி வாழைகள் வச்சுருக்கீங்க?
வாழை நேந்திரம் வச்சுருக்கேன், செவ்வாழை வச்சுருக்கேன், ரசதகள்ளி வச்சுருக்கேன்.
ம் ம் மூணு ரகங்கள் வச்சுருக்கீங்க.
ஆமாம்.
இப்போ நேந்திரனை பொறுத்தவரை பார்க்கும்போது எவ்வளோ சாகுபடி செய்கிறீங்க? அதே போல் இந்த ரசகதலி, அதே போல் செவ்வாழையை பொறுத்தவரை பார்க்கும்போது எவ்வளோ சாகுபடி செய்கிறீங்க?
நேந்திரம் வந்து எழுநூறு கன்று வ வாழை வச்சுருக்கேன்.
ம்
செந்துளம் வந்து இரநூறு வச்சுருக்கேன்.
ம்
ரசகள்ளி வந்து நூறு தான் வச்சுருக்கேன்.
இது வந்து உங்கள் சொந்த நிலத்தில் பயிர் பண்ணுறீங்களா இல்லை வந்து குத்தகைக்கு எடுத்து அந்த மாதிரி பண்ணுறேன்?
இல்லை, குத்தகை தான்.
குத்தகை தான் வச்சுருக்கீங்க.
ஆமாம்.
ம். அது வந்து உங்கள் பகுதியிலே இருக்கா இல்லை வெவ்வேறு இடத்துல இருக்கா?
குளித்துறையில் இருக்குது. குளித்துறை மேல்புறம் இந்த சுற்று வட்டாரத்தில் வச்சுருக்கிறேன்.
ம். ம். அது வந்து குத்தகை எடுத்து தான் பண்ணுறீங்க.
குத்தகை. ஆமாம்.
இப்போ குத்தகை நிலம்னு பார்க்கும்போது இப்போ மூணு ரகங்கள் சாகுபடி செய்கிறீங்க. அது எவ்வளோ எவ்வளோ சென்டில் சாகுபடி செய்கிறீங்க?
இப்போ இப்போ கலப்பில் தான் வச்சுருக்கேன்.
ம்.
இப்போ வேலியோர சைடில்னா நான் வந்து ரசகள்ளி வச்சுருக்கேன்.
ம்.
கொஞ்சம் இதாக இருக்க இடங்களில் வந்து இந்த செந்துளுவம் வச்சுருக்கேன்.
ம்.
மீ மற்றபடி உள்ள இடங்கள்ல எல்லாம் வந்து நேந்திரம் வாழை வச்சுருக்கேன்.
ம். அந்த இடத்த பொறுத்து நீங்கள் வச்சுருக்கீங்க.
இடத்த பொறுத்து வச்சுருக்கேன்.
ம். ம்.
அதாவது வயல் எல்லாம் பார்த்தாச்சுன்னா சோப்பு வாழையும் ரசகள்ளியும் வச்சுருக்கேன்.
ம்.
கரையோரம் வச்சுருக்கிறதெல்லாம் வந்து ஏற்ற வாழை அதுதான் வச்சுருக்கிறேன்.
வயல் பகுதின்னு பார்க்கும்போது நீங்கள் ரசகதளியும் செவ்வாழையும் வச்சுருக்கீங்க. இதே இது கரை பகுதியை பொறுத்தவரை பார்க்கும்போது அதில் வந்து நேந்திரன் வாழை சாகுபடி செய்கிறீங்க.
செவ்வாழையும் வச்சுருக்கிறேன். நேந்திரம் வச்சுருக்கிறேன்.
ம். இது ஆரம்பத்துலன்னு பார்க்கும்போது நீங்கள் அந்த குத்தகைக்கு எடுக்குன்னு பார்க்கும்போது அது எவ்வளோ ரூபா கொடுக்குறீங்க
இது கரையிலன்னா ஏக்கருக்கு வந்து இருபதாயிரம் ரூபா வரைக்கும் கொடுக்கலாம்.
ஒரு ஏக்கருக்கு?
ஒரு ஏக்கருக்கு கொடுத்து பண்ணலாம்.
ம்.
ஒரு வருஷத்துக்கு ஒரு மூணு வருஷம் வரைக்கும் வைக்கலாம்.
ம்.
ஏன்னா ரப்பர் வச்சுருப்பாங்க, அதுக்கு ஊடு பயிராக தான் இதை நம்ம வச்சிட்ருக்கோம்.
ம்.
ஒரு மூணு வருஷம் வரைக்கும் வைக்கலாம்.
ம்.
ஃபஸ்ட்டு வருஷம் வந்து நேந்திரம் வாழை வைக்கலாம்.
ம்.
அதுக்கு அடுத்த வருஷம் ரப்பர் கொஞ்சம் வளர்ந்துடும்.
ம்.
அப்போ வந்து ரச தான் வைக்க முடியும். சோப்பு வாழையும் வைக்கலாம்.
அப்போ வந்து நீங்கள் அந்த கரை பகுதியை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் ரப்பர் கடையில் வந்து ஊடு பயிராட்டு தான் வந்து வாழை சாகுபடி செய்கிறீங்க.
ஆமாம், குத்தகைக்கு எடுத்து தான் பண்ணுறோம்.
அது வந்து குத்தகைக்கு எடுத்து பண்ணுறீங்க. ம். அது வந்து அது கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்குன்னு பார்க்கும்போது இருபதனாயிரம் ரூபா கொடுக்க தேவை இருக்கும்.
ஆமாம், இருபதாயிரரூவா கொடுப்போம்.
ம். சரி, அந்த நிலத்தை வந்து நீங்கள் எப்படி பண்படுத்துகிறீங்க?
பண்படுத்துகிறோன்னா இப்போ ஒரு சிலவங்க சொல்லுவாங்க, நீங்கள் ரப்பரு நீங்கள் வச்சு தாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு என்ன பண்ணோம், அந்த இருபதாயிரரூவா கொடுக்க மாட்டோம், காசை கொடுக்க மாட்டோம்.
ம். அந்த குத்தகைக்குள்ள அந்த ரூபாயை கொடுக்க மாட்டீங்க.
அவங்க கொஞ்சம் ஏதாவது காசு தருவாங்க. நிலத்தை வந்து இயந்திரம் வச்சு லெவல் பண்ணுவோம்.
ம்.
லெவல் பண்ணி போட்டுட்டு அதில் ரப்பர் வச்சுட்டு ரப்பர் வச்சு ஒரு மூணு மாதம் தாண்டி தான் வாழை வைப்போம்.
ம். நீங்கள் அந்த ரப்பர் நாற்றுகளை பொறுத்தளவு பார்க்கும்போது நீங்களே தான் வாங்கி நடவு செய்யணும்.
ஆமாம்,
ம். அந்த நிலத்தை வந்து நீங்கள் தான் இயந்திரம் மூலம் வந்து கிளையல் போட வேண்டியிருக்கும்.
இயந்திரம் மூலமாக கிளச்சி கொடுக்கணும்.
ம். இப்போ நீங்கள் கன்று தேர்வை பொறுத்தளவு பார்க்கும்போது எங்கேருந்து நீங்கள் தேர்வு செய்து எடுக்கிறீங்க?
நாங்கள் இப்போது பொதுவாக வந்து இந்த பாண்டியிலேருந்து தான் கன்று வரும். அது வந்து பாறசாலையில் கொண்டு வருவாங்க.
ம். ம்.
அங்கேருந்து வாங்கி தான் நாங்கள் வச்சிட்ருக்கோம்.
ம்.
இப்போ எனக்கு வந்து பொதுவாக இப்போ ரெண்டு ஏரியாவில் இருக்கிறதுனால வயலில் எடுத்து கரைக்கு வைக்கலாம், கரையில் எடுத்து வயலுக்கு வைக்கலாம்.
ம். ம்.
அப்படி இருக்கிறதுனால நான் இப்போ வந்து பொதுவாக வாங்குறதில்லை.
ம்.
இதை மறுசுழற்சியில் தான் போயிட்டுருக்குது.
அப்போ உங்கள்கிட்ட இருக்க அந்த கன்றுகளை வந்து திரும்ப நீங்கள் மாற்று உள்ள இடத்துக்கு வந்து நீங்கள் நடுறீங்க.
இது பண்ணிகிட்ருக்கேன்.
அப்படி நீங்கள் அந்த கன்று தேர்வு செய்யணும்னு பார்க்கும்போது இப்போ ஒரு தாய் வாழை இருக்கும். இப்போ அந்த கொலை அறுவடை முடிஞ்சு எத்தனை கன்றுகள் வரை நீங்கள் எடுக்கிறீங்க?
ம். இப்போ ஒரு வாழைக்கு மூட்டில் பார்த்தாச்சுன்னா எட்டுலேருந்து பத்து கன்று வரைக்கும் இருக்கும். அந்த பத்து கன்னையும் எடுக்க மாட்டோம்.
ம்.
எடுக்கிறது வந்து மீடியமாக இருக்க கன்றை மட்டும்தான் எடுப்போம்.
ம்.
ரொம்ப முத்தின கன்றும் எடுக்க மாட்டோம், சின்ன கன்றும் எடுக்க மாட்டோம்.
ம்.
முத்தின கன்று நம்ம நட்டு ஒரு அஞ்சு மாதத்துக்குள்ளே கொலை வந்துடும். அது நமக்கு ரொம்ப பலனாக இருக்காது.
ம்.
அதனால் மீடியமான கன்று எடுப்போம். முத்தின கன்று எங்கே எடுப்போம்னா வேலி ஓரம் இருக்குன்னா மற்ற சோலையாக இருந்துச்சுன்னா மட்டும் அதுக்கு வைக்கிறதுக்கு கொஞ்சம் முத்தின பெரிய கன்னாக எடுப்போம். மற்றபடி மீடியமான கன்று தான் எடுப்போம்.
சரி, அப்படி நீங்கள் கண்ணு தேர்வு செய்து எடுத்தாலும் கூட வந்து சில வாழையினுடைய அந்த கிழங்கு பகுதி வந்து நோய் பூச்சி தாக்குதல் இருக்கும். நமக்கு வந்து வெளியில் தெரியாமல் இருக்கும்.
ஆமாம், தெரியாமல் இருக்கும்.
அப்படி பார்க்கும்போது அந்த கண்ணுல வந்து நீங்கள் இலக்கி எடுக்காம அதை எப்படி தெரியுது? அறிகுறி எப்படி தெரியுது? ஏதாவது ஒரு நோய்களோ ஒரு பூச்சிகளோ தாக்குதல் இருந்தால்?
அது வந்து வேர் வெட்டி பார்க்கும்போது தெரியும் புழு வந்திருக்கா இல்லையாங்கிறது.
ம்.
புழு அப்படி தாக்கியிருந்தால் அந்த கன்று எடுக்க மாட்டோம்.
ம்.
நல்ல கன்று தான் யூஸ் பண்ணுவோம். ஏன்னா அப்போ நம்ம சரி இல்லை நம்ம யூஸ் பண்ணால் கூட அப்புறமா அது வந்து வாழைப்பட்டு போயிடும், நோய் தாக்கத்தில் பட்டு போயிடும்.
ம். தாக்குதல் இருக்குது. ம். அதனால் அந்த கண்ணுல எடுக்கிறீங்க.
அந்த கன்றை நம்ம யூஸ் பண்ண மாட்டோம்.
சரி, அந்த கன்று எடுக்கிறேன்னு பார்க்கும்போது அதை எப்படி அந்த மண்ணில் இருக்க கண்ணை வந்து நீங்கள் எப்படி இலக்கி எடுக்கிறீங்க?
மண் வெட்டி வச்சு எடுப்போம்.
ம்.
இல்லைன்னா வேறு கம்பி பாறை இருக்கும், அது வச்சு நீட்டாக இலக்கி எடுத்துருவோம்.
ம். அதில் வந்து தேவையான கன்றுகளை மட்டும் நீங்கள் எடுக்கிறீங்க.
எடுத்துடும் எடுத்துருவோம்.
ம். அது வந்து நீங்கள் அந்த கன்றுல வந்து நீங்கள் கட் பண்ணுறதா இல்லை அப்படியே கொண்டு போய் நிலத்தில் நடுறதானா?
கட் பண்ணி தான் வைப்போம்.
ம். அந்த வேர்களெல்லாம் வந்து வெட்டி எடுத்துருவீங்க.
வெட்டி எடுத்துட்டு ஒரு அரை அடி ஹைட்டில் தடையை கட் பண்ணி நட்டுருவோம்.
ம். ம். இப்போ குழிகளை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் எப்படி எடுக்கிறீங்க?
பழைய காலங்கள்ல எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா குழி எடுப்பாங்க, தனியாக தோண்டி நடுவாங்க.
ம்.
இப்போ நாங்கள் எல்லாம் என்ன பண்ணுறோன்னா முதல்ல வந்து நட்டு வச்சுட்டு ஆழமாக தோண்டி நடுவோம்.
ம்.
ஒரு ஒன்றரை அடி ஆழத்துக்கு அதை தோண்டி உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறமா அது ரெண்டு ரெண்டு இலை வரும்.
ம். ம்.
வந்ததுக்கப்புறம் தான் ஒரு ரெண்டு அடி அகலமாக அகலம் வீதிக்கு தோண்டி எடுத்து உரம் போடுறது.
ம். ஓ! ஆரம்பத்துலன்னு பார்க்கும்போது இயந்திரம் மூலம் கிளச்சிருப்பாங்க. அதில் வந்து நீங்கள் தோண்டி நீங்கள் அந்த குழியில் வந்து நீங்கள் நடுறீங்க.
ம் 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 ஆமாம். அப்போ தான் அது வந்து நல்ல வளரும், ஆரோக்கியமாக வளரும்.
ம். ம்.
இல்லைன்னா வெயில் அடி வேகமாக அது கொள்ளும்.
சரி, இடைவெளியை பொறுத்தவரை பார்க்கும்போது எப்படி இடைவெளி கொடுக்குறீங்க?
நேந்திரம் வாழைக்கு வந்து ஏழு அடி, ஒவ்வொரு வாழைக்கும் ஏழு அடி தூரம் இருக்கணும்.
ம். ம்.
செவ்வாழை வந்து பத்தடி இருக்கணும்.
ம்.
ரசகலிக்கும் பத்தடி இருக்கணும்.
ம்.
அப்போ தான் நல்லா வரும்.
ம். இதே இது பார்க்கும்போது இந்த இங்கே வயலில் நடும்போது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு அடி கொடுத்து வந்து நீங்கள் வந்து நேந்திரம் வாழை சாகுபடி செய்வீங்க. இதே இது கரைப்பகுதியில் கூட சொன்னீங்க வந்து ரப்பர் நட்டிருப்பாங்க.
ம்
அதில் வந்து ஊடுபயிர் தான் வாழை சாகுபடி செய்வாங்க.
ஆமாம்.
அப்போ அந்த ரப்பர் நட்டு இடத்துலேருந்து எவ்வளோ தள்ளி வந்து நீங்கள் அந்த இடைவெளி கொடுத்து நடுறீங்க?
ரப்பர்லேருந்து அஞ்சடி தூரத்துக்கு வைப்போம்.
ம்.
அதாவது ரப்பர்லேருந்து ரெண்டு வரி வரும்.
ம்.
ஒரு வரி கரெக்டாக ஏழு அடி தூரத்துக்கு வச்சுட்டே போயிடும்.
ம்.
ஒரு வரி வந்து ரப்பர் நிற்க பக்கம் அஞ்சடி தூரத்துக்கு வச்சுட்டு போவோம்.
ம். அப்போ அதில் வந்து கொஞ்சம் குறைவாட்டு இடம் கொடுப்பீங்க இருக்கும்.
குறைவாக தான் வரும்.
ம்.
ஆமாம்.
ம். இது நட்டையிலேருந்து அது பலன் எடுக்குன்னு பார்க்கும்போது நேந்திரனை பொறுத்தவரை பார்க்கும்போது எத்தனை மாதத்தை பயிர்?
நேந்திரம் வாழை வந்து பத்து மாதம், மேக்ஸிமம் பத்து மாதம்தான். அஞ்சரை மாதம் ஆறு மாதத்துலேயே வந்து குலைக்க ஆரம்பிக்கும்.
ம்.
ஒன்பது மாதத்துலேயும் முடிகிற தோட்டங்கள் இருக்குது.
ம்.
பத்து மாதம் அது ஒவ்வொரு பருவம் காலநிலையை பொறுத்து மாறுபடும்.
ம். இதே இது ஆரம்ப கட்டத்தில் நீங்கள் இந்த ஊடு பயிர் அந்த மாதிரி சாகுபடி செய்றீங்களா?
வயலில் வந்து வெள்ளரி, கீரை, கத்தரி இதெல்லாம் போட்டுட்ருக்கோம்.
ம்.
நம்ம கரையோரம் ரொம்ப கஷ்டம், தண்ணி வசதி கம்மியாக இருக்கும். அதனால் கரையில் பண்ண மாட்டோம்.
ம். அப்போ வயல் பகுதியிலேருந்து பார்க்கும்போது அந்த ஊடு பயிராட்டு வந்து வெள்ளரி, கத்திரி, வழுதனை இந்த மாதிரி போடுறீங்க.
ஆமாம்.
இது வந்து எத்தனை மாதத்தில் நீங்கள் அறுவடை பண்ணி எடுக்கிறீங்க?
வாழை நட்டு ஒரு பதினஞ்சு நாளில் இதை வச்சுருவோம். வச்சு வெள்ளரி வச்சு வெள்ளரி அந்த வள்ளி படுற தொடங்குறதுக்கு முன்னாடி வாழைக்கு ஒரு உரம் போடுவோம். போட்டுட்டு விடுவோம். அடுத்து ஒரு மாதம் ஒரு ஒன்றே கால் மாதம் வரைக்கும் அந்த பிணம் மொத்தம் வந்து வள்ளி ஆயிரும்.
ம். ம்.
அப்போ அதனால் அதுக்கு உரம் போட முடியாது. இந்த வள்ளி காஞ்ச உடனே இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு வாழைக்கு எடுத்து உரம் வைப்போம். ஒரு ஒன்றரை ரெண்டு மாதம்
அப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை இல்லைன்னா ரெண்டு மாதம் வந்து கழிஞ்சு தான் வந்து நீங்கள் அடுத்த உரம் கொடுக்குறீங்க.
ரெண்டு மாதம் உரம் கொடுக்க முடியும்.
அப்போ அதிலே இந்த வெள்ளரி நடும்போது அதில் ஒரு போதிய லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
ஆமாம், கிடைக்கும்.
ம். சரி, அந்த வெள்ளரி முடிஞ்சோன்னு பார்க்கும்போது அதில் கிடைக்க அந்த வள்ளி இலை தழைகளை வந்து நீங்கள் வாழைக்கு சுற்றி அது உரமாக்கிடுவாங்க.
உரமாக வைப்போம்.
ம். இப்போ நட்டுலேருந்து எத்தனை உரங்கள் கொடுக்குறீங்க?
நேந்திரம் வாழைக்கு ஆறு உரம். ரெண்டாவது உரமும் நாலாவது உரம் சாணி உரம் கண்டிப்பாக வச்சு தான் ஆகணும்.
ம்.
அப்போ தான் கடைசியில் கொலை நல்லா வரும். அப்படி ஆறு உரம் கொடுப்போம்.
ம். ஆறு உரம் கொடுக்குறீங்க. இப்போ முதல் உரம் வந்து நீங்கள் நட்டையிலேருந்து ஒரு பதினஞ்சு நாளுக்கு பிறகு கொடுக்குறீங்க.
ஆமாம், பதினஞ்சு நாளுக்கு.
அடுத்த உரங்கள் வந்து என்னென்ன நாட்களில் வந்து அதை கொடுக்குறீங்க?
அதாவது இருபத்தி ரெண்டுலேருந்து முப்பது நாளுக்குள்ளே உரம் கொடுத்தாகணும்.
ஒவ்வொரு உரம்.
ஒவ்வொரு உரமும் அது வயலுக்கு அப்படி கொடுத்து தான் ஆகணும்.
ம். ம்.
கரையை பொறுத்த வரைக்கும் என்னென்னா நமக்கு தோட்டங்களில் எப்பவும் மழை இருக்காது.
ம்.
மழை இருக்கும்போது அது கணக்கு நம்ம நிறைய உரம் வைக்கணும்.
அது மழைக்காலங்களில்.
ஆமாம், அப்போ தான் அது வேகமாக வளரும்.
ம்.
மற்றபடி வெயில் டைமில் நம்ம உரம் வச்சாலும் அது எடுபடாது நமக்கு.
ம். அது பிரயோஜனம் இல்லாமல் இருக்கும்.
சும்மா உரம் போ பிரயோஜனம் இல்லாமல் இருக்கும்.
ம்.
அது மழை வரும்போது தான் அது பிரயோஜனப்படும்.
ம்.
அதனால் அதை அந்த மழை வரும் பார்த்து தான் அந்த வாழையும் நடணும் நம்ம கரை பகுதியில்.
அந்த கரை பகுதியில். ம். இப்போ வயல் பகுதியில் கூட நீங்கள் சொன்னீங்க வந்து ரெண்டு இல்லைன்னா நாலாவது உரத்தில் வந்து நீங்கள் சாணி கொடுக்குறீங்கன்னு சொன்னீங்க.
ஆமாம்,
அப்போ அந்த சாணியை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் எங்கேருந்து வாங்குறீங்க?
இந்த மாடுகள் இருக்க பக்கத்து வீடுகளில் இருந்து தான் வாங்குவோம்.
ம்.
அதுதான் நல்ல சாணி உரமாக இருக்கும். மற்றபடி பண்ணையிலெல்லாம் வாங்க மாட்டோம்.
ம்.
அவங்க வேறு வெறும் தீவனம் மட்டும் கொடுப்பாங்க, அது நமக்கு ஒத்து வராது.
ம். ம்.
வீடுகள்லன்னா புல் தான் கொடுப்பாங்க.
ம்.
புல்லுகள் கொடுக்கறதுனால நமக்கு சாணியில் வந்து புல் அம்சம் இருக்கும்.
ம்.
அது வாழைக்கு நல்ல சக் ஆரோக்கியமாக சத்தாக இருக்கும்.
ம். சரி, அந்த மாதிரி உரங்களை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் மொத்தமாக மதித்து வாங்கிடுவீங்க.
ஆமாம்,
அது வந்து எப்படி கொடுக்குறீங்க அந்த ஈரத்தன்மை? இப்போ நம்ம குமரி மாவட்டத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது அந்த சாணியினோட ஈரப்பதம் வந்து அதிகமாக இருக்குங்க.
அதிகமாக இருக்கும்.
அப்போ அந்த ஈரத்தோடு கொடுக்குறீங்களா இல்லை வந்து காய்ந்த பிறகு நீங்கள் கொடுக்குறீங்க?
வயலில் க கொஞ்சம் காய்ஞ்சி தான் வைப்போம்.
ம்.
அதே இது கரையில் வைக்கிற இதுக்குன்னா கொஞ்சம் ஈரமாக தான் வைப்போம்.
ம்.
ஈரமாக வச்சா தான் அந்த ஈரத்தன்மை அடியில் இருக்கும். மழை பெஞ்சிட்டுனா காஞ்சி போகாமல் இருக்கும்.
ம். ம். இப்போ உரம் கொடுக்குற விதம் கூட சொல்லுங்கள். இப்போ ஒரு வாழையை மூட தள்ளி எவ்வளோ அடி தள்ளி நம்ம அந்த சுற்றில அந்த உரங்கள் கொடுக்கணும்?
அதாவது குண்டு வந்து ஒரு ரெண்டு அடி, ஒன்றரைலேருந்து ரெண்டு அடி அகலமாக தான் இருக்கும்.
ம்.
ஒரு மூட்டிலேருந்து ஒரு ஒரு இன்ச்சு தாண்டி தான் உரம் போட்டு வைப்போம்.
ம்.
ரொம்ப மூட்டில் சேர்க்க மாட்டோம்.
ம். அந்த மண்ணை வந்து ஆரம்பத்துலேருந்து இருக்க ஃபஸ்ட்டு இருக்க மண்ணை வந்து நீங்கள் எடுத்து மாற்றிட்டு.
முதல்ல அதாவது மூடு பதினஞ்சாவது நாள் நம்ம மூடு தோண்டுவோம்ல, அப்போவுமே அதுக்கு தேவையான அகலத்துக்கு எடுத்துடுவோம்.
ம்.
மண்ணை எடுத்து தான் பண்ணுவோம்.
ம். ஃபஸ்ட்டே எடுத்துருவீங்க.
ஆரம்பத்திலே எடுத்துடுவோம். எடுத்துட்டு தான் உரம் வைப்போம். உரம் வைக்கிறதும் அதுக்கு ஒரு கண்ணாடி மண்டைன்னு ஒரு லெவல் இருக்குது.
ம்.
அந்த லெவலுக்கு மேலே மண்ணும் போட மாட்டோம் மூட்டில்.
அந்த மூடில். ம்.
அதுதான் அந்த அளவுக்கு இருந்தால் மண் போடணும்.
அதில் தெரியும் உங்களுக்கு அந்த அளவு.
ஆமாம், தெரியும். அதுக்கு மேலே மண் போட்டால் வாழை வளராது. அது அளவுக்கு த மண் போட்டு வளர்த்துனா நீட்டாக வளரும்.
ம்.
அப்படி தான் வளர்க்கணும்.
இப்போ உரம் கொடுத்த பிறகு வந்து நீங்கள் எத்தனை நாள் பிறகு அந்த தண்ணி கொடுக்குறீங்க?
மூணாவது நாள் தண்ணி ஊற்றும்.
மூணாவது நாள் தான்.
மூணாவது நாள்
அதே இது ஈரத்தன்மை இருந்துன்னு பார்க்கும்போது?
இருந்தால் பிரச்சனை இல்லை.
ம்.
இருந்தாலும் முதல் ஒரு ரெண்டு நாள் தண்ணி ஊற்றி தான் ஆகணும். அப்போ தான் அந்த உரம் அந்த வேருக்கெல்லாம் பிடிச்சி வேர் ஓடும்.
ம். இது வந்து வயல் பகுதியில். இப்போ கரை பகுதியை பொறுத்தவரை பார்க்கும்போது?
வயல் பகுதி கரைப்பகுதியிலன்னா ஒன்றரை நாளுக்கு ஒருக்கா தண்ணி ஊற்றணும். ஒரு சிலர் தண்ணியே ஊற்றாமலும் இருக்காங்க.
நாங்கள் தண்ணி ஊற்றி தான் வளர்க்குறோம்.
ம்.
தண்ணி ஊற்றி ஒரு வாரத்துக்கு ஒரு மூணு நாள் தண்ணி ஊற்றி தான் வளர்த்துட்ருக்கோம்.
ம். இது குலைக்க பருவம்னு பார்க்கும்போது எத்தனை மாதத்துலேருந்து அது குலைக்க ஆரம்பிக்கும்?
அஞ்சரைலேருந்து ஆறு மாதத்தில் குலைக்க ஆரம்பிக்கும்.
ம். அது வந்து அந்த கன்னுனுடைய தரத்தை பொறுத்து.
தரத்தை பொறுத்து.
ம்.
கொஞ்சம் முத்தின கண்ணாக இருந்தால் அஞ்சு மாதத்துலேயும் குலை வந்துடும்.
ம்.
கொஞ்சம் நம்ம மீடியமாக கன்று வைக்கும்போது ஆறு மாதத்தில் குலை வந்துடும்.
ம்.
பத்து மாதத்துக்குள்ளே வந்து வெட்டி முடிஞ்சிடும்.
ம்.
அந்த வயல் தோட்டமே மொத்தம் காலியாயிரும்.
ம். இதே இது ஒரு அஞ்சரை மாதத்துலேருந்து குலைக்க ஆரம்பிச்சிடும்.
குலைக்க ஆரம்பிக்கும்.
அதில் சுற்றிலும் இப்போ பார்க்கும்போது பக்க கன்றுகள் வரும். அதை வந்து நீங்கள் விட்டுருப்பீங்களா இல்லை அப்புறப்படுத்துறதானா?
ஆமாம். கரையில் பொறுத்த வரைக்கும் நம்ம கொஞ்சம் கன்று மேலே வருதுன்னா விட்டுருக்க மாட்டோம்.
ம்.
அடுத்து நம்ம உரம் வைக்கும்போது வந்து மேலே மேலே போயிடும்.
ம்.
நமக்கு அது பிரயோஜனம் இருக்காது. வெயில் அடிபட்டு ரொம்ப காஞ்சி போயிடும். இப்போ
நம்ம ஏற்கனவே கொடுக்குற உரங்கள் கூட போடும்போது இந்த பக்க கன்றுகள் தான் வந்து அதிகமாக எடுக்க வாய்ப்பு இருக்குது.
அதிகமாக இருக்குது.
ம்.
ஆமாம். அது வந்து ஒரு அஞ்சு மாதம் தாண்டின உடனே கன்று வந்து பெருசாக வளர ஆரம்பிக்கும்.
ம்.
கொலை அது வெட்டுற வரைக்கும் கண்ணை விட்டுருக்க மாட்டோம் நாங்கள்.
அதை வந்து அறுத்து எடுத்துகிட்டே இருப்பீங்க.
அறுத்து எடுத்துகிட்டே இருப்போம்.
வயல் பகுதின்னு பார்க்கும்போது?
வயலும் அப்படி தான், கன்று விட்டுருக்க மாட்டோம்.
ம்.
கொலை வெட்டுறதுக்கு ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி வரைக்கும் உள்ள க அதாவது கடைசியாக உரம் வைக்கிறது வரைக்கும் கண்ணை எல்லாம் அறுத்து தான் விடுவோம்.
ம்.
அதாவது கரையில் எதையாவது ஒரு இந்த கண்ணை விட்டுருக்கலாம் அப்படின்னு இருந்தால் மட்டும்தான் அதில் ஒரு கன்று விட்டுட்டு மற்ற கன்றுகளை எல்லாம் வெட்டி விடுவோம்.
ம். திரும்ப வந்து கன்று வைக்காமல் இது பக்க கன்றுகளை விட்டு வளர்த்தி கொண்டு வர்றீங்க.
ஆ ஆ வளர்த்துவோம்.
ம்.
ஆமாம்
இதே இது பார்க்கும்போது இயற்கையினால் வந்து காற்றுகள் இருக்கும். அதை வந்து நீங்கள் தாக்குப்பிடிக்கிற அளவுன்னு பார்க்கும்போது நீங்கள் கம்புகளோ கயிறுகளோ அந்த மாதிரி கட்டி விடுற அனுபவங்கள் இருக்கா?
ஆமாம் ஆமாம். இந்த வயலில் கம்பு கட்டினா தான் முடியும். ஏன்னா காற்று வேகம் அதிகம்.
ம்.
அது அதாவது எண்பத்தஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே காற்று அடிக்குதுன்னா வாழை ஒடிஞ்சிடும்.
ம்.
அப்படி ரொம்ப கஷ்டம் ஆயிரும்.
ம்.
அதனால் கம்பு ஊனினா தான் சரியாகும். அதுவும் கம்பு ஊனினாலும் நமக்கு ஒரு கம்பு வாங்கினா ரெண்டு அல்லது மூணு வருஷம் தான் தாக்கு பிடிக்கும்.
ஒரு கம்பு.
ஆமாம். அதுக்கு மேலேயும் அது இருக்காது.
ம்.
அப்போ அந்த நவம்பர் டிசம்பரில் மழை வந்தாலும் ரொம்ப கஷ்டம் ஆயிரும்.
ம்.
இந்த கம்பையும் மெயின்டைன் பண்ண முடியாமல் போயிடும்.
ம்.
அப்படி பொதுவாக ஒரு சிலர் கம்பு வச்சுருக்காங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, கயிறு கட்டி விட்டுருக்கவங்களும் இருக்காங்க. சரி இதே போதும் அப்படின்னு.
ம்.
வாழை நல்லா இருந்துச்சுன்னா கயிறே போதும்.
ம்.
அந்த கொலைக்க திசையை பார்த்து கட்டி விட்டால் பரவாயில்லாமல் நிற்கும்.
இது வந்து நீங்கள் வந்து கொலைச்ச பிறகு கட்டுறீங்களா இல்லை கொலைக்க முன்னாடியே கட்டி நீங்கள் அந்த கம்புல விட்டு விடு?
இல்லை, கொலைச்ச பிறகு தான் கட்ட முடியும்.
ஓகே.
எங்கே கொலை அந்த இது மறையுதோ அந்த சைடு பார்த்து தான் கட்ட முடியும்.
ம். ம்.
பின்ன காற்று எந்த திசையிலேருந்து அடிக்குதோ அதுக்கும் பார்த்து ஒரு கயிறு கட்டி விடுவோம்.
ம். இப்போ ஒரு
ரெண்டு அல்லது மூணு கயிறு கட்டுற வாழையும் இருக்கும்.
இப்போ ஒரு கம்பை பொறுத்தவரை பார்க்கும்போது எவ்வளோ ரூபா கொடுத்து வாங்குறீங்க?
நூற்றி முப்பது ரூபா வருது ஒரு கம்புக்கு விலை.
ஒரு கம்பினுடைய விலை. விலையும் வண்டி வாடகை எல்லாம் சேர்த்து வரும்.
இல்லை, வண் கம்புக்கு விலை மட்டும்.
ஓ.
அதுக்கு மேலே வண்டி வாடகை வரும்.
ம். இதை வந்து நீங்கள் மொத்தமாக வாங்கி வச்சுருப்பீங்க.
ஆமாம், வாங்கி வச்சுருப்போம்.
கிட்டத்தட்ட ஒரு மூன்று ஆண்டுகள் வந்து அதை பயன்படுத்தலாம்.
ஆமாம், மூன்று ஆண்டு யூஸ் பண்ணலாம்.
ம். ம். அதே இது வந்து கொலையை பொறுத்தவரை பார்க்கும்போது என்ன அளவில் அந்த கொலைகள் உள்ள வ ஆரம்பிக்கு?
கொலை நேந்திரம் அஞ்சுலேருந்து ஆறு படலை வரைக்கும் வரும்.
ம்.
கிலோவுக்கு ஒரு சில கொலைகள் வந்து பதினஞ்சுலேருந்து இருபது கிலோ போகிற கொலையும் இருக்கும்.
ம்.
நமக்கு சராசரி பத்து தான் நமக்கு இங்கே எல்லாம் கிடைக்கும். பெருசாக வராது.
ம்.
பத்துலேருந்து பதினஞ்சு கிலோ வரைக்கும் கிடைக்கும்.
ம். இதே இது வயல் பகுதியிலன்னு பார்க்கும்போது என்ன அளவில் கொலைகள் உள்ள ஆரம்பிக்கு? அதே போல் வந்து கரை பகுதியை பொறுத்தவரை பார்க்கும்போது எத்தனை கிலோ வரை கிடைக்க ஆரம்பிக்கு?
கரையில் வந்து படலை கம்மியாக தான் இருக்கும்.
ம்.
ஆனால் வெயிட்டு கூடையாக இருக்கும்.
ஓ! காயினுடைய வெயிட்டு.
கரையில் வெயிட்டு கூடையாக இருக்கும்.
ம்.
அது வயலில் வந்து படலை கூடையாக இருக்கும், வெயிட்டு கம்மியாக இருக்கும்.
கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு படல இருக்க வாய்ப்பு இருக்கு.
அஞ்சு அஞ்சுலேருந்து ஆறு படலை வரைக்கும் வரும். ஆனால் வெயிட்டு கொஞ்சம் கரை கொலைக்கும் இதுக்கும் கொஞ்சம் கொலை கம்மியாக இருக்கும் வெயிட்டு.
வெயிட் வித்தியாசங்கள் இருக்கு.
ஆமாம், அப்படி இருக்கும்.
ம். ம். காயினோட தரமும் நல்லாருக்கும்.
ஆமாம், கரையில் உள்ளது தான் வந்து நல்லாயிருக்கும்.
ம்.
விரும்பி ஆட்கள் வந்து வாங்கி சாப்பிட்றதும் கரையில் உள்ளது தான்.
ம்.
பிள்ளைங்களுக்கு அந்த பவுடர் பண்ணி கொடுக்குறதுக்கும் அதுதான் வாங்குவாங்க.
ம்.
பழமாக வந்து அவிச்சு கொடுக்குறதுக்கும் அதுதான் வாங்குவாங்க.
ம்.
மற்றபடி சுகர் பேஷண்ட்டுக்கும் இந்த பச்சை காய் அவிச்சு சாப்பிடுவாங்க. அதுக்கெல்லாம் நேந்திரம் தான் பெஸ்ட்டு.
ம். இதே இது அந்த கொலையில வந்து நீங்க பொதிஞ்சோ, இல்லன்னா வல்லம் கட்டுறது அந்த மாதிரி பண்றீங்களா?
ஆமாம், எங்களுக்கு வந்து கரையில் வந்து குரங்கு ரொம்ப தொந்தரவு.
ம். ஓ! குரங்கு.
ஆமாம், அதனால நாங்கள் என்ன பண்ணுவோன்னா சாக்கு கட்டி விடுவோம்.
ம். ம்.
கரியலை போட்டு விட்டால் குரங்கு அதை ஒன்றும் வகை வைக்காது.
ம்.
சாக்கு கட்டி விட்டால் ஓரளவு பரவாயில்லாமல் இருக்கும்.
ம்.
அது காயும் கொஞ்சம் கலராக இருக்கும் சாக்கு கட்டி விட்டால்.
ம். சாக்கு கட்டி விடம்பா.
வயல்லையும் அப்படி தான்.
ம்.
கரியலை கூட கட்டும்போது நமக்கு கஷ்டம், வேலை கூட.
ம். ம்.
சாக்குன்னா ஒரு ஏழு ரூபா எட்டு ரூபாய்க்கு சாக்கு கிடைக்குது, வாங்கி கட்டினா போதும், பரவாயில்ல.
ம். ம்.
அதுவும் வந்து நமக்கு கலராக இருக்கும்.
ம்.
கொலையை நம்ம இந்த கொலையை கொண்டு போய் ஒரு கடையில் தூக்கும்போதும் அந்த கலர் நல்ல வெள்ளையாக இருக்கும்.
நம்ம சாக்கு கட்டி விடம்பா.
சாக்கு கட்டி விட்டுறது.
ம்.
இது ஒன்றும் கட்டாமல் இருந்தால் கருப்பாக இருக்கும், மஞ்சள் அடிக்கும், அதில் உள்ள தன்மைகள்லாம் அதில் இருக்கும்.
ம்.
இது அது ஒன்றும் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், விரும்பி வாங்குவாங்க.
அப்போ அப்போ வந்து நம்ம அந்த காய்ந்த இலைய கட்டி விடுறதும், அதேபோல வந்து சாக்கு கட்டி விடுறது நல்லதுன்னு சொல்றீங்க.
நல்லது. ஆமாம்,
ம். அதே இது பார்க்கும்போது அது விளைச்சல் வந்து எப்படி நீங்க கண்டுபிடிக்கிறீங்க?
அது கண்டுபிடிக்கலாம்.
ம்.
சாக்கு கட்டி விட்டுருந்தாலும் சாக்கு ஒரு சைடு திறந்து தான் இருக்கும், கீழ்ப்பக்கம்.
ம்.
அப்போ பக்கத்தில் போய் பார்க்கும்போது தெரியும் இது விளைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தெரியும்.
ம். ம்.
விளையிறது இல்லாமலே நமக்கு தெரியும்.
ம்.
வாழை இலையை வந்து உணங்க ஆரம்பிக்கும், நினச்சிக்கலாம் இது விளைஞ்சிட்டு அப்படிங்கிறது.
ம்.
அப்படி கண்டுபிடிக்கலாம்.
எப்படி நீங்க சந்தைப்படுத்துறீங்க?
சந்தைப்படுத்துகிறேன்னா இப்போது பாண்டியிலேருந்து நிறைய வருது.
ம்.
அதுக்கு கூட நம்மளும் இது என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ அங்கே இங்கேயா இந்த கடைகள் வச்சுருக்காங்க, தூக்கி எடுப்பாங்க, அவங்களுக்கு கொடுப்போம்.
ம்.
மற்றபடி குளித்துறையிலையும் மேல்புறத்துலேயும் கடைகள் நிறைய இருக்குது, அவங்களுக்கு கொண்டு கொடுத்துருவோம்.
ம். ம். இ
அவங்களுக்கும் லாபம் தான். மற்றபடி கடையில் போய் அவங்க எடுக்கணும், இது நம்ம ஃப்ரெஷ்ஷாக கொண்டு கொடுப்போம்.
ம்.
அது நாட்டு வாழைனாவும் மக்களும் விரும்பி வாங்குவாங்க.
ம்.
அப்படி பரவாயில்லாமல் சந்தைப்படுத்துகிறோம்.
ம். சந்தைப்படுத்தணும்னு பார்க்கும்போது மொத்தமா வியாபாரிகளே குடுக்கறது கிடையாது.
மொத்தமாக வியாபாரிகிட்ட கொடுக்குறது கிடையாது,
மொத்தம் வந்து நீங்க வந்து பக்கத்துல இருக்க கடையில குடுக்குறீங்க.
கடைகளுக்கு தான் கொடுக்க.
அ அவங்க வந்து தேவைக்கான அளவுக்குள்ள கொலைகள வந்து எடுக்குறாங்க.
ஆமாம், எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, இன்றைக்கி இத்தனை வேணுங்கிறாங்க.
ம்.
அதுக்கு அதுக்கு கணக்காக கொண்டு கொடுத்துருவோம்.
ம். இதே இது வந்து சிப்ஸுக்காக கூட சில இடத்துல கேட்பாங்க கடைகளுக்கு. அந்த மாதிரி குடுத்த அனுபவங்கள் இருக்கா?
ஆமாம் ஆமாம், சிப்ஸுக்கும் வாங்கிட்டு போகிறாங்க, பேக்கரிகளுக்கும் வந்து வாங்கிட்டு போவாங்க.
ம்.
அதுக்கு அவங்களே வருவாங்க, வந்து வயல்லேருந்து எடை போட்டு எடுத்துருவாங்க.
ம். ம். அது காயினுடைய தரத்த பார்த்து எடுக்குறாங்களா?
பெரிய காபாத்து தான் எடுப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு அதுதான் முதலாகும்ன்ட்டு பெரிய காப்பாற்ற எடுத்துருவாங்க.
ம். இதே இது பார்க்கும்போது என்ன அளவில் வந்து வருமானம் இருக்குது
வருமானம் பரவாயில்ல. இப்போது ஒரு கிலோவுக்கு நேந்திரம் வந்து இப்போ ஐம்பதுலேருந்து அறுபது ரூபா வரைக்கும் வருது சமீபத்தில்.
சமீபத்தில்?
பத்து கிலோ இருந்துச்சுன்னா ஐநூறுலேருந்து அறநூறு வரைக்கும் வரும்.
ம்.
பரவாயில்ல. எல்லா வாழையும் அது மாதிரி இருக்கும்னு சொல்லவும் முடியாது.
ம்.
நூறு வாழை இருக்குன்னா ஒரு இருபத்தஞ்சி வாழை நமக்கு பலன் தராமல் இருக்கும்.
ம்.
ஒடிஞ்சு விழுந்துடும், நோய் தாக்கல் இதாயிரும், பட்டு போயிடும், இப்படி இருக்கும்.
ம். ம்.
சராசரி நமக்கு ஒரு வாழையிலேருந்து நூறு மூணு வாழை வச்சுருக்குன்னா வருஷத்துக்கு முப்பதாயிரரூவா நமக்கு கிடைக்கும்.
ஒரு வருஷத்துக்கு.
ஆ கிடைக்கும்.
ம். இதே இது பராமரிப்பு வந்து எப்படி கொடுக்குறீங்க?
பராமரிப்பு நான் சொந்தமாக தான் நான் வேலை செய்கிறேன். வேறு ஆள் வச்சு செய்கிறதில்ல, சொந்தமாக தான்.
ம்.
அப்போ அதில் எனக்கு உர செலவு மட்டும்தான் வருது.
ம்.
அந்த ஒரு ஆறு உரம் தான் போட வேண்டியிருக்குது. இந்த உர செலவும் என்னோடய வேலையை தான் வரும்.
ம். முக்கியம் வந்து நீங்கள் சொந்த உழைப்பு தான் கொடுக்குறீங்க.
சொந்த உழைப்பு தான்.
ம். அதனால் வந்து கொஞ்சம் லாபத்தை வந்து எதிர்பார்க்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்.
இன்னொன்று வர கரையில் வாழை நட்டுக்கிறதுல நான் சொந்தமாக மோட்டர்லாம் வச்சுருக்கிறேன்.
ம்.
அதிலேருந்து வச்சு தான் குளத்துலேருந்து தண்ணி எடுத்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
ம்.
அதனால் எனக்கு அது இப்படி பிரச்சனையாக தோணலை.
இருந்தாலும் வந்து நல்ல ஒரு வாழை சாகுபடி வந்து ஒரு நல்ல ஒரு வருமானம் தரும்னு சொல்லலாமா?
இப்போ இருக்க லாபம் பார்த்தாச்சுன்னா பூச்சிக்கொல்லி தாக்காமல் இருக்கணும்.
ம்.
இப்போ மழை ஒரு மீடியமாக இருக்கணும்.
ம்.
மற்றபடி காற்று ஒன்றும் இல்லாமல் இருந்துச்சுன்னா நமக்கு நல்ல லாபமாக தான் இருக்கும்.
ம்.
தண்ணி வந்துச்சுனாலே நம்ம வயலில் ரொம்ப கஷ்டம் ஆயிரும்.
ம்.
இது ஒன்றும் இல்லாமல் இருந்துச்சுன்னா நமக்கு லாபம் தான். ஆனால் இப்போ நமக்கு ஒரு ரெண்டு மூணு வருஷமாக பாதிப்பு இல்லை.
ம். ம்.
டேமில் எல்லாம் தண்ணி வருதுன்னாலே குயிக்காக திறந்து விட்டுறாங்க. நமக்கு இங்கே தண்ணி இது பிரச்சனை ஆகுறதில்லை.
ம்.
அதனால் பரவாயில்லை.
அப்போ இவ்வளோ நேரம் வந்து நேந்திரன் வாழை சாகுபடியும் பராமரிப்பு முறையும் பற்றி நல்ல அருமையான கருத்துக்கள் சொன்னீங்க ஐயா. நன்றி, வணக்கம்.
நன்றி. Thank you.
இதுவரை நேந்திரன் வாழை சாகுபடியும் பராமரிப்பு முறைகளும் நேர்முகம் கேட்டீர்கள். பங்கு பெற்றவர் முதப்பன்கோடு டி எட்வின் ராஜ் அவர்கள். உடன் உரையாடியவர் டி எட்வின் ஜெயராஜ்.
இதுவரை கேட்டது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கிய கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.